காஞ்சிருச்சு, மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இப்போது அள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள். மண் எவ்வளோ இருக்குது பாருங்கள், செம்மண். இது எங்கள் சொந்தக்கார அக்கா தான், ஒரு அண்ணன் பொண்டாட்டி. உங்கள் வீட்டுக்காரன் எனக்கு அண்ணனா மாமனா? எனக்கு எனக்கு
யாருக்கு? தெரியல, என்னன்னு தெரியலையே.
அண்ணன் தான் நினைக்கிறேன்.
மாமனார்.
ஆ, ஏதோ ஒரு மாமன், மாமன் பொண்டாட்டி, மாமனா. எனக்கு ஊரில் அதிகமாக மாமமாரே கிடையாது. எல்லாம் சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பிங்க, அண்ணன் பசங்க இப்படி தான். அள்ளுறாங்க பாருங்கள். அள்ளிட்டு என் அசிஸ்டண்ட் போயிருக்கா. எங்கள் வீட்டில் இருக்க மொரஞ்சல்லடை அவளுக்கு லாய்க்கப்படாதான், அதனால் அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு வர போயிருக்கா. ஒரு 10 வீடு தள்ளி இருக்குது. அள்ளி இப்போல்லாம் இது பாருங்கள், இங்கே நிழலா இருக்குது. இங்கே கொட்டி உக்காந்து ரெண்டு பேர் நேம்பி புடைக்கிறது. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி துவரை கட்டினா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கால் வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியான சத்து. ஏன்னா செம்மண்ணுலேயே ஊறிச்சு. இப்போ நானும் மண் கட்டி வச்சு போய் 3 மாதம் ஆயிடுச்சு. நல்லா. ஆமாம்.
மறந்துதா?
ஆ, இரு வரேன். பிளாஸ்டிக் முறத்தில் அள்ளிக்கிறியா? ரெண்டு பேர், ஒருத்தர் ஜலிக்கிறாங்க, ஒருத்தர் புடைக்கிறாங்க. கல் நிறையா இருக்கும். செம்மண் போட்டு கலந்தோம் இல்லைங்களா? இந்த தர கல் கம்மியாக தான் இருந்திருக்கும். செம்மண் அப்படியே அவசரமாக போட்டு கலக்கணும்ல, அதனால தான் கல் நிறையா ஆயிடுச்சு. பாருங்க, எங்கள் அண்ணன் பையன் வண்டி வாங்கிட்டு என் அசிஸ்டண்ட் சல்லுன்னு கூட்டிகிட்டு வந்துட்டா துவரை உடைக்க.
ஏன், யார் இருக்கிறது உள்ள?
எங்கே போச்சு?
ஏன்னா இல்லையா அந்த அக்கா?
அது அதிகாரம் பாருங்க. இந்த அரைக்கிறவங்களும் இவளும் ஃப்ரெண்டு.
இல்லையா உங்க வீட்டுக்காரியா?
வெளியே போய்க்கிறா, வருவா.
எப்போ வர்றது?
வருவா, இங்க போய்க்கிறா, வருவா.
கூப்பிட்டு வர, துவரை கொஞ்சம் உடைக்கணும்.
நானெல்லாம் போல.
எங்க இருக்கிறான்னு சொல்லு, நானா கூட்டிட்டு வரேன்.
இந்த தலையக்கார வீட்டுல இருக்காரா போ.
அவனுக்கு என்ன புடுங்குற, வீட்டுல உக்காராத. வரேன் இரு.
சண்முகம் வீட்டாண்ட.
வரேன் நிக்கிறேன். குடிக்கிற
இவ்வளோ பாருங்க, அரைக்க வந்துட்டேன் மிஷினுக்கு.
வீட்டுல எல்லாரும் என்ன வேலைக்கு போவாங்க?
பாருங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, அரைக்கிறதும் அவளும். ஓடுறா பாரு, எங்கே கூட்டு வரத்துக்கு வண்டி நிறுத்திட்டு. எல்லாம் ஆம்பளை தான் பாருங்க, சிங்கம் மாதிரி வேலை செய்வா. ஒரு 5 நிமிஷத்தில் கூப்பிட்டு வந்துட்டா எங்கள் வீட்டிலேருந்து. கொட்டியாச்சா? அப்படியே பையோட சாத்திட்டாங்க. பையோட வச்சிருக்காங்க.
பருப்பு வந்துச்சு பாருங்க. கை நிறைய அள்ளிக்காங்க பாருங்க. இதான் சாம்பார் பருப்பு. முழு பருப்பு கொண்டாந்து மிஷினில் கொட்டியாச்சு பாருங்க. ஒரு செகண்டில் அரைக்கிறாங்க. இங்கே தான் அரைக்கிறது, வேறு எங்கேயும் அரைக்கிறது இல்லை. எங்கள் அசிஸ்டண்ட்டுக்கு ஃப்ரெண்டு அது இல்லை. ஆ இது முழுசும் துவர மண்ணை கட்டி 3 மாதம் ஆகுது. அப்படியே வச்சுட்டு போயிட்டோம். நேற்று வந்து 2 ஆள் வச்சு க்ளீன் பண்ணி கல் மண் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே இது முழுசும் கொட்டி அது வழியாக வந்து பருப்பு வருது. இப்போ இதை கொண்டு போய் புடச்சி எடுக்கணும். நேற்றே எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கல் கில்லு ஒன்றும் கிடையாது. அப்படியே மூட்டையோடு வச்சுட்டாங்க. அது அப்படியே இறங்கி அது வழியாக வரும். பாருங்க, அப்படியே வருது. இப்போ இதை போய் புடைக்கணும் வீட்டில்.
துணிகளை விட்டுட்டு போய்க்கிறாள் பெத்தவா அவங்க அம்மா காரி.
ஆ பாருங்க, அரைச்சிட்டோம், கிளம்பிட்டோம்.
இல்ல அங்க இல்ல நீ
அந்த மூட்டை
மாட்டிக்கோ.
அது தெரியல, பேசுறா பேச்சு இல்லை.
அவ்வளோதான்.
வாய் மட்டும் பாரு.
ரெண்டுங்களும் வரு.
வாய் மட்டும் ஆடுது பாரு, என்ன ஆட்டம் ஆடுதுன்னு வாய்.
கவனமா போய் ஏன் துணி.
சூப்பராக புடைச்சாச்சு, நேம்பியாச்சு. என்னை கேட்காதே மூட்டை கட்டி கொண்டாந்து வச்சுட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தேன். சரி, தோர் காலையிலேருந்தே போய் எடுத்துகிட்டு போய் டவுனில் போய் உடச்சிட்டு வந்து வண்டியில் எங்கள் அண்ணன் பையன் வண்டி வாங்கி 2 வீலரு, என் அசிஸ்டன்ட் வண்டி நல்லா ஓட்டுவாள், அவளை கூட்டிகிட்டு போய் உடச்சி எடுத்துகிட்டு வந்தோம். கட்டி வச்சுட்டாங்க. இது சென்னை பார்சல். ஒரு 20 கிலோ இருக்கும் அது. வெயில் ஒரு டிக்கெட்டு சாப்பிட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுத்துட்டு அப்படி ஒரு டிக்கெட்டு அங்கெல்லாம் போட்டு அப்படியே காற்றுக்கு புடச்சி விட்டாங்க. நான் உள்ளே கிச்சனில் வேலை செஞ்சதுனால முடியல. எங்கள் அண்ணன் வரான். இது வந்து இங்கே வீட்டுக்கு இது ஒரு 2-3 கிலோ வரும். இது இங்கே புடச்சி வச்சுக்கலான்னு சாப்பிட்றோம்.
விட்ரு டேய்.
துவரெல்லாம் காய வச்சு புடச்சி ஃபைனல் ஆயிடுச்சு. பருப்பு புடச்சிட்டு இது வந்து மெட்ராஸ் பருப்பு உள்ளே போயிடுச்சு. இப்போ இது வந்து வீட்டு பருப்பு. கொஞ்சம் நொய்யெல்லாம் இருந்தது, கடைசியாக நொய், அந்த நொய்யெல்லாம் இப்போ ஒன்று ரெண்டு இருக்கும், அதை புடச்சி எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அது சாய் சுசி. இது இங்கே வீட்டுக்கு ஒரு 5 கிலோ இருக்கும். ஒரு 5 கிலோ இருக்குமா லீலா?
4 கிலோ.
4 கிலோ இங்கே வீட்டுக்கு வருஷத்துக்கு எல்லாம் வந்தால் போனால், மீதியெல்லாம் சென்னைக்கு. ஒரு 20 கிலோ, 20 கிலோ இருக்குமா அந்த கோணி பையில் இருக்கிறது?
15 கிலோ.
5 கிலோ இருக்கும். ஆனால் இன்னும் இந்த தடவை பொட்டு நிறையா போயிடுச்சு. ஏன்னு தெரில.
வாங்குறது எவ்வளோ தோறது?
25 கிலோ.
25 கிலோன்னா 5 கிலோ போட்டு போனால் 5 கிலோ 20 கிலோ வருது. எல்லாம் சேர்ந்தா அவ்வளோதான் வரும்.
ம் ம்
இன்னும் எவ்வளோ வரும் உங்களுக்கு? போடுறானாடியே என்ன
ஐயய்யய்ய,
பாரு கேஸ் போடுறா வாங்கி போறாங்க.
பாருங்க, ரெண்டுங்க அலும்பு.
கேஸில் போடுவோம்.
எனக்கு தலை வலி 2 நாளாக சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது. அது ஒரு பொக்கை, இது ஒன்று, ரெண்டுங்களும் சேர்ந்துட்டு அலும்பு நாடே அழிஞ்சிரும். அவங்க பேசுகிற பேச்சு.
ஐயோ
எங்கள் சுஜி கூட அவ்வளோ பேச மாட்டா. இந்த லீலா இருக்காளே, ஊர் உலகமே அழியிற மாதிரி பேசுகிறாங்க. 5 வருஷம் ஆகுது வீடு கட்டினதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்கிட்டலாம் ஒரு வார்த்தை கூட பேசலை. அவளும் இவளும் செட்டு, எங்கே போனாலும் ஜோடி போட்டு வேலைக்கு போவாங்க. ரெண்டுங்களும் அவ்வளோ அநியாயமாக பேசுதுங்க. இப்போ தான் இந்த வார்த்தைங்களையே கேட்குறேன் நான். ரெண்டுங்களும் அவ்வளோ அலும்பு. ஆனால் சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணாயிடுச்சு எனக்கு. நாள் போனதே தெரில 2 நாளாக. ஃபைனல் அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரே வேலை இருக்குது. இன்றைக்கி வெயில் அடிச்சுருந்தா அந்த வேலையும் முடிஞ்சிருக்கும். நாளைக்கெல்லாம் காய வச்சுட்டு ஒன்று வெள்ளிக்கிழமை போகணும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக
சரி.
இங்கே குடிச்சிட்டு போகலாம்பா.
பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஐயோ எப்பா,
எல்லாருக்கும் வில்லேஜ் ரொம்ப பிடிக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எங்களையும் கூட்டின்னு போங்க, எங்களையும் கூட்டின்னு போங்க.
பாருங்க,
நாங்களும் வெளிநாடு வரோம், எங்களையும் பாருங்க.
பாருங்க அவங்க என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா தான்.
ஏதோ நாங்களும் இல்லாத பட்டவங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க.
அவளை பார்த்தா இல்லாத மாதிரியா இருக்குது. அவள் காலை கொலுச்ச பாருங்கள், 25,000 ரூபாயாம். காமி கால் காமி, கொஞ்சமாக காமி, கொஞ்சமாக காமி.
காமிக்குமா காமிக்குமா காமிக்குமா.
அங்கே பாருங்க, இவ இல்லாதவளா? அந்த பொக்கை சொன்னால் கூட பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்.
அது அவங்க பொண்ணுக்கு பத்தாத்துக்கு புருஷன் வேறு வந்து வந்து வாங்கிட்டு போகிறாராம்.
இல்லை, நானுக்கு பட்டவன், அவன் இல்லாத பட்டவன்.
ரெண்டுங்களும் இருக்கப்பட்டது தான்.
கண்டிப்பா பாரு.
எல்லாம் ஒரு அமௌண்ட் வச்சுருக்குதுங்க எல்லாம் பேங்க்கில் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்து.
அது பேங்களோ.
வில்லேஜில் என்னங்க செலவு இருக்குது? சொந்த வீடு, வாடகை வீடு கிடையாது.
பசங்க ரெண்டு தாயில புள்ளைங்களை வளர்த்துறங்க. நாங்கள் இருக்கப்பட்டவங்களும் சொல்லுங்க சாமி நீங்களே.
ஆமாம், பேத்தி பேராண்டி வளர்த்திட்டு இருக்கா. அவங்க பொண்ணு இறந்துருச்சு. குழந்தையிலே கூட்டிகிட்டு வந்து படிக்க வச்சுட்டா. பையன் +1 சேர்ந்துட்டான், பொண்ணு 9th. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கஷ்டமே தெரியாத வளர்த்துறா ரெண்டுங்களையும் நல்லா. அது வரைக்கும் பாராட்டணும்.
இப்போ இதே பெருக்க டைம் ஆகும்.
எழு.
போங்க.
போலாம் எழுங்க ராஜாத்தி ராணி ராஜாத்தி.
லேட் ஆகும், லேட் ஆகும். இப்போ இவ்வளோ வச்சுட்டு வரேன். ஐயப்பா.